இந்த முழு பிரபஞ்சத்தையும் எடுத்துக்கொண்டால் பிரபஞ்சத்திலேயே மிகவும் பெரிய கெலக்சிகள் எவை என்பதுதான் இந்த வீடியோவின் தலைப்பாகும். இதில் இந்த லிஸ்டில் எமது மில்கி வே இடம்பெறவே இல்லை என்பது முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கின்றது. நம்பர் 1 இடத்தில் இருப்பது என்னவென்றால் எல்சினோனியஸ் என்ற ஒரு அண்டமாகும். இந்த எல்சினோனியஸ் என்ற அண்டம்தான் இன்றைக்கு மிகப்பெரிய அண்டமாக காணப்பட்டுள்ளது, அறியப்பட்டுள்ளது இந்த முழு பிரபஞ்சத்திலேயே. இது ஒரு ரேடியோ கெலக்சி என்று கூறுகிறார்கள். சுமார் 1.6 கோடி ஒளியாண்டுகள் விட்டம் உடையது. பார்த்து கொள்ளுங்கள், எமது மில்கி வே வெறுமனே 1 லட்சம் ஒளியாண்டுகள் மட்டுமே விட்டம் உடையது. ஆனால் இந்த எல்சியோனியஸ் என்ற கெலக்சி 1.6 கோடி ஒளியாண்டுகள் விட்டம் உடையது என்பது. ஆகவே இதுதான் எக்ஸ்ட்ரா கெலக்டிக் டேட்டா பேஸ் என்பதில் மிகவும் நம்பகமான தகவல்களாக இதுதான் இந்த பிரபஞ்சத்திலே இப்பொழுது அறியப்பட்ட மிகப்பெரிய கெலக்சியாக உள்ளது. இரண்டாவது இடத்தில் ஏற்கனவே மிகப்பெரிய கெலக்சியாக அறியப்பட்ட IC 1101 என்பது உள்ளது. இப்பொழுது எல்சினியோஸ் கெலக்சி மிகப்பெரியதாக மாறிவிட்டதால் இந்த IC 1101 இரண்டாவது இடத்திற்கு வந்துள்ளது. இது ஒரு சூப்பர் ஜெயண்ட் எக்லிப்டிக்கல் கெலக்சி ஆகும். இந்த கெலக்சி சுமார் 1,23,00,650 ஒளியாண்டுகள் விட்டம் கொண்டது ஆகும். என்றாலும் பார்த்து கொள்ளுங்கள், எல்சினோயஸை விட சற்றுதான் இது சிறியதாக இருக்கின்றது. இரண்டாவது இடத்தில் உள்ள, ஏற்கனவே முதலாவது இடத்தில் உள்ள IC 1101 என்ற கெலக்சி. மூன்றாவது மிகப்பெரிய கெலக்சி எது என்றால் UGC 2885 என்ற கெலக்சி ஆகும். இதற்கு ரோபின்ஸ் கெலக்சி என்றும் கூறுவார்கள். இது ஒரு சுருள் வடிவமான கெலக்சி ஆகும். மிக மிக பெரிய கெலக்சியான இது, அதிகமான விட்டம் கொண்ட கெலக்சியான இது ட்ரில்லியன் கணக்கான நட்சத்திரங்களை கொண்டுள்ளது. எமது மில்கி வேயில் பில்லியன் கணக்கான நட்சத்திரங்களே, ஆனால் இதில் ட்ரில்லியன் கணக்கான நட்சத்திரம். நான்காவது இடத்தில் உள்ளதுதான் ESO 146 IG 005 என்ற சூப்பர் ஜெயண்ட் எக்லிப்டிக்கல் கெலக்சி ஆகும். இதுவும் மிகப்பெரிய கெலக்சி தான். எமது மில்கி வேயை விட மிக மிகப்பெரிய கெலக்சி தான். இது நான்காவது இடத்தில் உள்ளது, ஐந்தாவது இடம் அல்ல. இதுவும் மிகப்பெரிய கெலக்சி தான், ட்ரில்லியன் கணக்கான நட்சத்திரங்களை கொண்ட கெலக்சி தான். மற்றும் இது அதன் கெலக்சி எக்லிப்டிக்கல் கெலக்சி கிளஸ்டரின் நடுவில் அமைந்துள்ள ஒரு கெலக்சியாக இருக்கின்றது. இப்பொழுது ஐந்தாவது இடத்திற்கு செல்வோம். ஐந்தாவது இடத்தில் காணப்படும் galaxy AZ 82261 8CG என்ற கெலக்சி ஆகும். இது இந்த கெலக்சி கிளஸ்டரின் மையத்தில் அமைந்துள்ளது. சுமார் 10 லட்சம் ஒளியாண்டுகளை விட அதிகமான விட்டம் கொண்ட மிகப்பெரிய ஒரு கெலக்சி. இந்த கெலக்சியின் சிறப்பம்சம் என்னவென்றால் இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் மிஸ்டீரியஸான பிளாக் ஹோல் இந்த எக்லிப்டிக்கல் கெலக்சியில் தான் காணப்படுகின்றது. அடுத்தது ஆறாவது கெலக்சி தான், மிகப்பெரிய கெலக்சி தான் ஹேக்யூலேஸ் ஏ என்ற கெலக்சி ஆகும். இது ஹேக்யூலிஸ் என்ற ஒரு கெலக்சி கிளஸ்டரின் மையத்தில் அமைந்துள்ளது. ஹெர்க்யூலிஸ் என்ற கெலக்சி கிளஸ்டர் தான் இப்பொழுது அறியப்பட்டுள்ள கெலக்சி கிளஸ்டர்களிலேயே மிகப்பெரியது. அதில் மையத்தில் அமைந்துள்ளது தான் இந்த ஆறாவது வரும் ஹெர்க்யூலிஸ் ஏ என்ற கெலக்சி ஆகும். இது சுமார் 15 இலட்சம் ஒளியாண்டுகள் வரை விட்டம் கொண்டது என்று நம்பப்படுகின்றது. பல ட்ரில்லியன் கணக்கான நட்சத்திரங்களை கொண்டது. மற்றும் இதன் சிறப்பம்சம் என்னவென்றால் இதிலிருந்து பீச்சி அடிக்கும் ரேடியோ ஜெட்டானது பல லட்சம் ஒளியாண்டுகள் வரை விண்ணில் இந்த அண்டத்தில் விசிறப்படுகின்றது என்பது. ஏழாவது இருப்பது NGC 4874 என்ற கெலக்சி. இது கோமா கிளஸ்டரில் உள்ள சென்ட்ரல் கெலக்சி ஆகும். கோமா கிளஸ்டர் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பிரபலமான ஒரு கிளஸ்டர் தான் இது. சுமார் 5 லட்சம் ஒளியாண்டுகள் வரை பறந்து விரிந்துள்ள இது ஒரு எக்லிப்டிக்கல் கெலக்சியாக உள்ளது. எட்டாவது இடத்தில் இருப்பது தான் NGC 262 என்ற கெலக்சி ஆகும். இது சுமார் 5 லட்சம் ஒளியாண்டுகள் வரை விட்டம் கொண்ட கெலக்சியாக இருக்கின்றது. இதில் அதிகமான நட்சத்திரங்களும் அதிகமான வாயு மேகங்களும் கூட்டம் கூட்டமாக காணப்படுவது முக்கியமானது ஆகும். அடுத்தது ஒன்பதாவது இடத்தில் இருப்பது, ஏற்கனவே நாம் எட்டாவது இடத்தை பார்த்தோம். இப்பொழுது ஒன்பதாவது இடத்தில் இருப்பது NGC 6872. இதுக்கு கோண்டோர் கெலக்சி என்றும் கூறுவார்கள். ஒரு சுருள் வடிவ கெலக்சியாக இருக்கின்றது. ஏறத்தாழ 4 இலட்சம் ஒளியாண்டுகள் வரை விட்டம் கொண்ட கெலக்சியாகவும் ஒரு ஸ்பைரல் கெலக்சியாகவும் இது இருக்கின்றது. பல கெலக்சிகள் மோதி ஒன்று சேர்ந்ததால் இந்த கெலக்சி உருவானதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்து 10வது இடத்தில் இருப்பது தான் IC 1011 என்ற கெலக்சி. இது ஏற்கனவே கூறிய அந்த மிகப்பெரிய IC 1011 என்ற கெலக்சி அல்ல. இதே பெயர் இன்னும் ஒரு கெலக்சிக்கும் ஏற்கனவே கொடுத்திருந்தார்கள். அதுதான் இப்பொழுது 10வது இடத்தில் இருக்கிறது. இது சுமார் 3 லட்சம் ஒளியாண்டுகள் வரை விட்டம் கொண்ட ஒரு எக்லிப்டிக்கல் கெலக்சியாக இருக்கின்றது. இந்த கெலக்சியும் அந்த கெலக்சி கிளஸ்டரின் மையத்தில் அமைந்துள்ளது. ஆகவே இதுவரை நாம் பார்த்த இந்த 10 கெலக்சிகளும் எமது மில்கி வே கெலக்சியை விட எத்தனையோ இலட்சக்கணக்கான மடங்கு மிகப்பெரியவை ஆகும். எமது மில்கி வே கெலக்சி இந்த லிஸ்டிலேயே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே எமது சூரிய மண்டலம் மிகப்பெரியது என்று நாம் கருதும் இந்த சூரிய மண்டலம் காணப்படும் மில்கி வே கெலக்சியே சுமார் 4 பில்லியன் நட்சத்திரங்களை கொண்டதும் 1 லட்சம் ஒளியாண்டுகள் விட்டம் கொண்டதுமான மில்கி வே கெலக்சியே மிகப்பெரிய கெலக்சிகள் 10 என்பதில் அடங்கவில்லை என்றால் பார்த்து கொள்ளுங்கள், இந்த மிகப்பெரிய பிரபஞ்சம் எவ்வளவு பெரியதாக இருக்கும், சொல்ல முடியாததாக இருக்கும் என்று. எனவே இது மாதிரியான இன்னும் உங்களை சிந்திக்க தோன்றும் பிரபஞ்ச வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்து எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.